அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துலாம் ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் எப்படி இருக்கிற இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷ ராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி என்று சொல்லக்கூடிய ஆறு ராசிகளை பற்றி பார்த்தோம். இப்பொழுது ஏழாவது ராசியாக காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசியாக விளங்கக்கூடிய துலா ராசியை பற்றியும், எட்டாவது ராசியாக விளங்கக்கூடிய விருச்சிக ராசியை பற்றியும் இப்பொழுது நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய பலன்களை பார்க்க போகிறோம். இப்பொழுது துலாம் ராசியை முதலிலே பார்ப்போம். துலாம் ராசி ஒற்றை ராசி. ஒற்றை ராசி, இரட்டை ராசி என்று சொல்வார்கள். அதிலே ஒற்றை ராசி. ஆண் ராசி, பெண் ராசி என்று சொல்வார்கள். துலாம் ராசி ஆண் ராசி. அடுத்து சரராசி, ஸ்திரராசி, உபயராசி என்று சொல்வார்கள். அதிலே துலாம் ராசி சரராசி. அடுத்து ஃப்ளா என்பார்கள். F L A W, fire, land, air, water. இதிலே வந்து ஏர் ஏர் ராசி, அதாவது காற்று ராசி. துலாம் ராசி எனது காற்று ராசி. அடுத்து இந்த துலாம் ராசியிலே சுக்கிரன் ஆட்சி பெறுவார், ச சனி பகவான் உச்சம் பெறுவார், சூரியன் நீச்சம் பெறுவார். ஆட்சி வீடு என்பது சீஃப் மினிஸ்டர் ரேங்க், உச்ச வீடு என்பது பிரைம் மினிஸ்டர் ரேங்க், நீச்ச வீடு என்பது கோமா ஸ்டேஜ். ஆகவே இந்த துலாம் ராசிக்குரிய சின்னம் என்ன என்று சொன்னால் தராசு சின்னம். ஆக பொதுவாக துலாம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு தராசு சின்னம் வந்திருக்கிற காரணத்தினால் அவர்கள் நீதியோடும் நேர்மையோடும் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமலும் நல்வழியிலே நடப்பார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த விதத்திலே துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியிலே பிறந்த நீங்களெல்லாம் உள்ளபடியே நேர்மையாகவும் நீதியாகவும் நடக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிற காரணத்தினால் நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள்தான். இந்த துலாம் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனியானவர் கும்பராசியிலிருந்து பெயர்ந்து மீனராசிக்கு போகிறார். அதாவது துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீடு கும்பராசி. துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இப்பொழுது இருக்கிறார். ஆறாம் வீட்டுக்கு போகிறார். ஆறாம் வீட்டுக்கு போவது நல்லது. ஆறிலே, மூன்றிலே, ஆறிலே, ஒன்பதிலே, பதினொன்னிலே சனி பகவான் நல்லது செய்வார். ஆகவே நல்லது செய்யக்கூடிய இடத்திற்கே போகிறார். ஆகவே ஆறிலே சனி பகவான் இருக்கிற போது அருமையான பலன்கள் கிடைக்கும். நோயில்லாத நலமான வாழ்வு கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். ஆகவே நல்ல வீரம் தீரம் பராக்கிரமெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே கும்பராசியிலேருந்து பிறந்து மீனராசிக்கு போகிற போது துலாம் ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, துலாம் ராசியில் தான் சனி பகவானே உச்சம் பெறுவார். ஆக உச்சம் பெறக்கூடிய சனி பகவான், துலாம் ராசியிலே உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் ஆறிலே போகிற போது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் அவர் செய்வார். ஆகவே சனி பெயர்ச்சியினாலே துலாம் ராசிக்கு எந்த விதமான கெடுதல்களும் இல்லை. சொல்லப்போனால் நன்மைகள் தான் அதிகமாக கிடைக்கப் போகிறது. அந்த விதத்திலே துலாம் ராசி அன்பர்களெல்லாம் உள்ளபடி அதிர்ஷ்டசாலிகள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கடுத்து அவர் அது மட்டுமல்ல, சனி பகவான் மீனராசியிலே இருந்து மூன்று ஏழு பத்து பார்வையாலே பார்ப்பார். அதாவது மூன்றாம் பார்வையினாலே துலாம் ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பார். ஆயுள்காரகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஆயுள் ஸ்தானத்தையே பார்க்கிற காரணத்தினால் நீண்ட நெடிய ஆயுளுக்கு பஞ்சமில்லை. உடல்நலக்குறை வருவதற்கு வாய்ப்பில்லை. எந்த விதமான ஆபத்து விபத்து மற்றவை வருவதற்கு வாய்ப்பில்லை. நோய் இல்லாத நலமான வாழ்வு உண்டு. அடுத்து ஏழாம் பார்வையினாலே துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடாக விளங்கக்கூடிய அயன சயன யோக போசனத்தை பார்க்கிறார். ஆகவே இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடிய அல்லது கணவன் மனைவி தம்பதியாக விளங்கக்கூடிய அவருடைய வாழ்க்கையிலே நல்ல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, யாராவது கடல் கடந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் அதற்கான முயற்சிகள் எடுத்து கொண்டிருந்தாலும் அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி பகவானுடைய ஏழாம் பார்வையினாலே கிடைக்கிறது. அடுத்து சனி பகவான் பத்தாம் பார்வையினாலே பார்ப்பார். மூணு ஏழு பத்து. ஆக பத்தாம் பார்வையினாலே துளாராசிக்கு மூன்றாம் வீடாக விளங்கக்கூடிய சாதன ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே சாதனை ஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால் துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் நிறைய சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த துறையில் ஈடுபட்டாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அவர் வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நடக்கிறது. பதினாலு ஐந்து மே மாதம் பதினாலாம் தேதி ராகு மீனத்திலே இருந்து கும்பத்துக்கு வருவார். கேது கன்னியிலே இருந்து சிம்மத்துக்கு போவார். இவர்கள் இரண்டு பேரும் ஆன்டி கிளாக் வைஸில் செல்வார்கள். அந்த விதத்திலே இப்பொழுது துலாம் ராசிக்கு ஆறிலே இருக்கக்கூடிய ராகு ஐந்துக்கு வருவார். துலாம் ராசிக்கு பன்னெண்டிலே இருக்கக்கூடிய கேது பதினொன்றுக்கு போவார். ஆகவே ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்களெல்லாம் லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லுவார்கள்.
ஆக அந்த லட்சுமி ஸ்தானத்துக்கு ராகு பகவான் வருகிற காரணத்தினால் ஐந்தாம் வீட்டு துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வருகிற காரணத்தினால் அந்த ராகுவினால் நன்மையை தவிர கெடுதல் கிடையாது. ராகுவுக்கோ கேதுவுக்கோ சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டிலே இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு அதிபதியுடைய பலனை தன்னுடைய பலனாக கொடுப்பார்கள். மீனத்திலே இருந்து வரக்கூடிய அந்த ராகு பகவான் கும்பத்துக்கு வருகிறார். கும்பத்துக்கு வருகிற போது கும்பராசிக்கு அதிபதி சனி கொடுக்கக்கூடிய பலனையை கொடுப்பார். துலாம் ராசிக்கு சனி யோகாதிபதி என்கிற காரணத்தினால் ராகுவினாலே எந்த விதமான கெடுதலும் வராது. ராகு யோக போக வைராக்கியகாரகன். யோகங்களையும் போகங்களையும் வைராக்கியத்தையும் மன உறுதியையும் கொடுத்து எந்த துறையில் ஈடுபட்டாலும் அந்த துறையிலே வெற்றி கொடிய நாட்டை ஆயத்தங்கள் செய்வார் ராகு. அதே போல் கேது பகவான் பன்னெண்டில் இருந்து இப்பொழுது பதினொன்றுக்கு போகிறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். பதினோராம் இடத்திலே எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் நன்மைகள் மட்டும்தான் செய்யுமே தவிர கெடுதல் செய்யாது. ஒரு ஒரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பாதகாதிபதிகள் வருவார்கள். பாதகாதிபதியாக இருந்தாலும் மாரகாதிபதியாக இருந்தாலும் அசுபராக இருந்தாலும் எந்த கிரகமாக இருந்தாலும் பதினோராம் இட லாபஸ்தானத்தில் நன்மைகள் செய்யும். ஆகவே கேதுனாலேயும் கெடுதல் கிடையாது. ஆகவே ராகு கேதுனுடைய பயிற்சி துலாம் ராசிக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி என்ன என்று சொன்னால், அதாவது பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே குருவானவர் இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மிதுனத்துக்கு செல்கிறார். இப்பொழுது துலாம் ராசிக்கு எட்டிலே இருக்கக்கூடிய குரு ஒன்பதுக்கு போகிறார். எட்டாம் இடம் என்பது சிறப்பல்ல. அஷ்டம குரு, அஷ்டம சனி இதெல்லாம் சிறப்பு இல்லை. ஆனால் அஷ்டமத்திலே இருந்த குருவானவர் இப்பொழுது ஒன்பதுக்கு போகிற காரணத்தினால், பாக்கியஸ்தானத்திற்கு போகிற காரணத்தினால் நிறைய நற்பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவார்கள், ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்று சொல்லுவார்கள். ஆக அஷ்டமத்திலே சனி இருந்தால் கெடுதல்கள் நிறைய நடக்கும், ஒன்பதிலே குரு இருந்தால் நிறைய நன்மைகள் நடக்கும். ஒரு போலீஸ்காரன் ஒரு ரெண்டு குற்றவாளிகளை துரத்தி கொண்டே போனான். அதிலே ஒருவன் அகப்பட்டு கொண்டான், ஒருவன் தப்பித்து விட்டான். அந்த நேரத்தில் எதிரில் ஒரு ஜோசியர் வந்தார். அந்த ஜோசியரை பார்த்து போலீஸ்காரன் கேட்டான், ரெண்டு பேரையும் தான் துரத்திட்டு வந்தேன், ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் ஒருத்தன் தப்பிச்சிட்டானே ஐயான்னு கேட்டபோது அந்த ஜோதிடர் என்ன சொன்னாராம் அந்த போலீஸ்காரர்கிட்ட, ஓடிப்போனவன் ஜாதகத்தில் ஒன்பதில் குரு இருக்கும், அகப்பட்டவனுடைய ஜாதகத்தில் அஷ்டமத்தில் சனி இருக்குன்னு சொன்னாராம். ஆகவே கிரகங்களினாலே கெடுதல்கள் வருகிற போது நாம் சில சிக்கல்களிலே மாட்டிக்கொள்வோம். கிரகங்கள் சாதகமாக இருக்கிற போது குற்ற செயல் செய்தால் கூட அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த விதத்திலே ஒன்பதிலே குரு என்பது மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரையிலே இன்றைக்கு சனி பகவான் ஆறுக்கு போவது மிகப்பெரிய சிறப்பு. அதை விட சிறப்பு எதுவுமே கிடையாது. யோகாதிபதி ஆறில் இருந்து நற்பலன்களை கொடுப்பார். அதுக்கடுத்து ராகுவும் கேதுவும் அதாவது ஐந்துலேயும் பதினொன்றிலையும் வந்து மிகப்பெரிய நன்மைகளை தருகிறார்கள். அடுத்து கொஞ்சம் குறைவான நன்மைகளை தந்து கொண்டிருந்த குரு பகவானும் இப்பொழுது ஒன்பதுக்கு போய், அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒன்பதுக்கு போய் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போகிறார். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துலாம் ராசிக்கு மிகச்சிறந்த ஆண்டாக விளங்கும். சொல்லப்போனால் இந்த பன்னிரெண்டு ராசிகளிலேயுமே அதிகமான நன்மை அடையக்கூடிய ராசி துலாம் ராசி தான் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எல்லாம் பத்து வயதிலே இருப்பீர்கள், இருபது வயதிலேயும் இருப்பீர்கள், முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது இப்படி எப்படியே இருப்பீங்க. அதனால் இது பொதுவான பலன்கள் தான். ஆனால் அவரவர்களுக்கு என்று ஒரு தசாபுக்தி நடக்கும். அந்த தசாபுக்தி பிரகாரம் சில நேரங்களிலே சில பேருக்கு ப பலன்கள் வேறுபடலாம். கோட்சாரம் நன்றாக இருக்கிறது, ஆனால் தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் இன்னும் சிறப்பான பலன்களை நீங்கள் எட்ட முடியாத உயரத்திலே எட்டி பிடிப்பீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து இப்போது விருச்சிக ராசியை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக விருச்சிக ராசி என்பது கால புருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியாக வருகிறது. விருச்சிக ராசியை இரட்டை ராசி என்று சொல்லுவார்கள். விருச்சிக ராசியை பெண் ராசி என்று சொல்வார்கள். விருச்சிக ராசியை சரராசி, ஸ்திரராசி, உபயராசி வரிசையிலே ஸ்திரராசி என்று சொல்வார்கள். அடுத்து ஃப்ளா என்று சொல்லக்கூடிய ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டரில் வாட்டர் ராசி, அதாவது ஜலராசி, நீர் ராசி. ஆக கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி முன்னும் ஜலராசி என்று சொல்வார்கள். அந்த ஜலராசியாக விளங்கக்கூடிய விருச்சிக ராசி மிகச்சிறந்த ராசி. அந்த மே அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு விருச்சிக ராசி ஆட்சி வீடு. அடுத்து சந்திர பகவானுக்கு நீச்ச வீடு. அடுத்து ராகு பகவானுக்கு நீச்ச வீடு. ஆக இரண்டு கிரகங்கள் நீச்சமடையக்கூடிய ராசி எது என்று சொன்னால் இந்த விருச்சிக ராசி தான். அதே போல் இரண்டு கிரகங்கள் உச்சமடையக்கூடிய ராசி எது என்று சொன்னால் ரிஷபராசி. சந்திரனும் ராகுவும் ரிஷபத்திலே உச்சமடைவார்கள். அதே சந்திரனும் ராகுவும் ஏழாம் வீட்டிலே விருச்சிகத்திலே நீச்சமடைவார்கள். ஆக அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகிறது. ஒன்று சனி பகவான், அடுத்து ராகு கேது, அடுத்து குரு பகவான். ஆக ராகு கேது பெயர்ச்சி ஒன்று, குரு பெயர்ச்சி ஒன்று, சனி பெயர்ச்சி ஒன்று, மூன்று பெயர்ச்சிகள் ஆகின்ற காரணத்தினால் இப்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு இப்பொழுது நாலிலே சனி இருக்கிறார். நான்காம் இடம் கும்பராசியிலே இருக்கிறார். நான்கு என்பது அதான் அதாவது அஷ்டமத்திலே பாதி, எட்டிலே பாதி, எட்டிலே பாதி நான்கு. அதனால் அஷ்டமத்தை எட்டு என்று குறிப்பிடுவார்கள். அந்த நாளை அர்த்தாஷ்டமம், அஷ்டமத்திலே பாதி என்று குறிப்பிடுவார்கள். ஆக அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அர்த்தாஷ்டம சனியினுடைய பிடியிலே இருந்து சில சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த கெடுபலன்கள் நீங்கி அந்த சனி பகவான் இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மீனராசிக்கு போகிற போது விருச்சிக ராசிக்கு நாலிலே இருந்தவர் ஐந்திலே போகிறார். ஐந்திலே போகிற போது பிரச்சனைகள் இல்லை. என்ன அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி இதுவெல்லாம் தான் அதிகமான கெடுதல்களை செய்யுமே தவிர மற்ற இடங்களில் ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து இடங்களில் இருக்கிற போது சனி பகவான் அதிகமான கெடுதல்களை செய்ய மாட்டார். சொல்லப்போனால் நன்மைகளையே செய்வார். ஆக விருச்சிக ராசிக்கு நாலிலே இருந்தவர் இப்போது ஐந்துக்கு போகிறார். அதனாலே சனி பகவானாலே எந்த விதமான கெடுதல்களும் இல்லை. அது மட்டுமல்ல, சனி பகவான் மூன்றாம் பார்வையினாலே விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஆக விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ஆண் ஜாதக ஆண்களாக இருந்தால் பெண்ணுடைய மனைவியுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவனுடைய உடல்நலம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சனி பகவான் ஏழாம் பார்வையினாலே அதாவது கன்னி ராசியை பார்க்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடமாக விளங்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கிற கணத்தால் சனி பகவானால் வரக்கூடிய நன்மைகள் வருமே தவிர கெடுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதுக்கடுத்து பத்தாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார் சனி பகவான். இடப்பெயர்ச்சியான பிற்பாடு பார்க்கிற போது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், செல்வஸ்தானம். ஆகவே இந்த இடத்தை பார்க்கிற போது உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர கெடுதல்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அடுத்து ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ராகுவும் கேதுவும் எப்போதும் ஒருவருக்கொருவர் ஏழாம் வீட்டிலே இருப்பார்கள். அந்த ராகுவுக்கு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டிலே இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு அதிபதியுடைய பலனையே தன்னுடைய பலனாக கொடுப்பார்கள். அந்த விதத்திலே பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ராகு பகவான் இப்பொழுது ஐந்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் நான்குக்கு வருவார். அதே போல் பதினொன்றிலே இருக்கக்கூடிய கேது பகவான் பத்துக்கு போவார். ஆக விருச்சிக ராசிக்கு பத்துலே கேது, அடுத்து நாலிலே ராகு. ஆக நான்காம் இடம் ஒன்று நான்கு ஏழு பத்து என்பது கேந்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். ஒன்று நாலு ஏழு பத்தை விஷ்ணுஸ்தானம் என்று சொல்வார்கள். விஷ்ணுஸ்தானமாக விளங்கக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்திலே சனி பகவான் கெடுதல் செய்ய மாட்டார். ஏன்னா அவர் விஷ்ணு விஷ்ணுவுக்கே அவர் வந்து படுக்கையாக விளங்குகிறார். ஆகவே ராகுவினாலே நான்காம் இடத்திலே வரக்கூடிய ராகுவினாலே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அதே போல் பத்தாம் இடத்திலே கேது போகிற காரணத்தினால் கேதுவினாலே எந்த கெடுதலும் கிடையாது. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். கேது பலமாக இருந்தால் தான் கெடுப்பார். கேது வந்து பலம் இல்லை, சிம்மராசிக்கு போகிறாரு. சிம்மராசிக்கு போகின்ற கே கேது சூரியனுடைய வீட்டுக்கு போகிறார். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ராகு கேது பகை. ஆகவே சூரியன் வீட்டுக்கு போகிற போது கேது பலமிழந்து போகிறார். ஆகவே கேதுவினால் எந்த கெடுதலும் செய்ய முடியாது. அதே நேரத்திலே ராகு நான்கிலே வருகிற போது, கும்பத்திலே வருகிற போது அவர் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலனையே கொடுப்பார். அதனால் எந்த விதமான கெடுதலும் உங்களுக்கு கிடையாது. அதையடுத்து பார்த்தோம்னா குரு பகவான் குரு பகவான் இப்போ எங்கே இருக்காருன்னா ஏழிலே இருக்கிறார். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் நல்ல ஸ்தானம். ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இதெல்லாம் கெடுதல் ஸ்தானம். ஆகவே அவர் வந்து இப்பொழுது நல்ல ஸ்தானத்திலே இருக்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு ஏழிலே குரு இருக்கிறார். ஏழிலே குரு இருப்பது சிறப்பு. ஆனால் இப்போது இருபது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அளவிலே அந்த நாளிலே அந்த குரு பெயர்ச்சி நடக்கிற போது அவர் ஏழிலே இருக்கக்கூடிய குரு எட்டுக்கு போவார். ஏழிலே இருக்கக்கூடிய குரு எட்டுக்கு போகிற போது அஷ்டம குருவாக அவர் மாறுகிற போது அதிகமான நன்மைகளே வராது. அஷ்டமத்திலே குரு வரும்போது தான் இவர் வாலிக்கு பட்டம் வச்சுன்னுவாங்க. ஆகவே அஷ்டம குருவாக இருக்கிற காரணத்தினால் பொதுவாக சில நன்மைகள் வராமல் சில கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆகவே எட்டிலே இருக்கக்கூடிய குருவினாலே அதிகமான நன்மைகள் கிடையாது. இருந்தாலும் அவர் இருக்கும் இடத்தால் நன்மை செய்யாவிட்டாலும் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார். அவர் மிதுன ராசிக்கு வருகிற போது அவர் வந்து ஐந்தாம் பார்வையினாலே விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார். பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிற போது என்ன, விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு நட்பு கிரகம் குரு. சூரியன் செவ்வாய் குரு இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி. புதன் சுக்கிரன் சனி இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி. ஆகவே கூட்டணி தர்ம பிரகாரம் ஒருவருக்கு ஒரு நன்மைகள் செய்து கொள்வார்கள். அந்த விதத்தில் விருச்சிக ராசி என்பவர்களே, மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையினாலே விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் வீடாக விளங்கக்கூடிய அயன சயன யோகபோகஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே இல்லற வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். எந்த விதமான கெடுதல்களும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்து ஏழாம் பார்வையினாலே விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், செல்வஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே குடும்பத்திலே ஒற்றுமை இருக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு, திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பொருளாதாரத்திலே முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஒன்பதாம் பார்வை. ஒன்பதாம் பார்வையினாலே அவர் வந்து விருச்சிக ராசிக்கு நான்காம் இடமாக விளங்கக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே நான்காம் வீட்டை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் விருச்சிக ராசி என்பவருடைய தாயினுடைய நலம் நல்லா இருக்கும். அடுத்து தாயை காத்த தனையனாக இருப்பார்கள். அடுத்து சொந்தமாக நிலம், மனை, வீடு வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. சுகமான குடும்ப வாழ்க்கை அமையும். ஆகவே அந்த கணக்குப்படி பார்த்தால் இப்பொழுது விருச்சிக ராசிக்கு அர்த்தம சனி அர்த்த அர்த்தாஷ்டம சனி விலகுவது ஒரு நன்மை. அதே நேரத்தில் ராகுவும் கேதுவும் இங்கே நாலுக்கும் பத்துக்கும் வருவது அதுவும் நன்மை. இப்பொழுது குரு பகவான் இருக்கும் இடத்தால் நன்மை இல்லை என்றாலும் பார்க்கும் பார்வையால் அவர் நன்மை செய்வார். ஆகவே எந்த விதமான கெடுதல்களும் இல்லை. பொதுவாக கிரகங்களினாலே சில நேரங்களில் சாதகங்கள் இருக்கும், சில நேரங்களிலே பாதகங்களும் இருக்கும். ஆக கிரகங்களினாலே சாதகம் இருந்தாலும் பாதகம் இருந்தாலும் அதை பற்றி நாம் கவலைப்பட கவலைப்படக்கூடாது. நாம் தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அதனாலே நாம் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். கிரகங்கள் சாதகமாக இருக்கிற போது கொஞ்சம் அதிகமான வெற்றி கிடைக்கும். கிரகங்கள் சாதகம் இல்லாத போது கொஞ்சம் குறைவான வெற்றி கிடைக்கும். அதாவது சைக்கிளில் போகிற ஆளுக்கு எது எதிர்காற்று இருந்தால் கொஞ்சம் வேகம் கம்மியாக போகும், தள்ளுகாற்று இருந்தால் கொஞ்சம் வேகம் அதிகமாக போகும். ஆனால் எதிர்காற்று இருக்கிறதே என்பதற்காக நாம் சைக்கிளை மிதிக்காமல் இருக்கக்கூடாது. சைக்கிளை நாம் மிதித்தால் மிதிக்கக்கூடிய அளவிற்கு மிதிக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு போய்கொண்டே இருக்கும். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்லுவார், கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் அதற்காக சாதகமாக இல்லையே, அஷ்டம சனி வந்துடுச்சே, அர்த்தாஷ்டம சனி வந்துடுச்சே, ஏழரை சனி வந்துடுச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு சோம்பி உட்கார்ந்து விடாதே. நீ உழைத்து கொண்டே இரு, அந்த உழைப்புக்கேற்ற பலன் உனக்கு கிடைக்கும்னு சொல்லுவார். தெய்வத்தான் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும் என்று சொல்லுவார் திருவள்ளுவர். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லாம் வருகிற போது சில ராசிகளுக்கு நன்மைகளும் சில ராசிகளுக்கு கெடுதல்களும் சில ராசிகளுக்கு கெடுதலும் நல்லதும் மாறி மாறி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் திருவள்ளுவர் சொன்னதைப் போல நாம் தொடர்ந்து நாம் நம்முடைய முயற்சியை செய்து கொண்டே இருந்தால் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இந்த பதிவின் மூலமாக துளாராசி அன்பர்களுக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கும் நான் வே விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னென்று சொன்னால், RAMACHANDRAN MUNUGAI என்கிற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு தானாக உங்களுடைய மொபைலை தேடி வரும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் சிறப்பாக இருக்குமாயின் லைக் செய்து ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.